ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முந்திரிக்கு மருந்தடிக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், முந்திரி பிஞ்சு கொட்டை வ வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் மருந்தடிக்கிறதுக்கு சரியான டைம் இதுதான். டிராக்டரை வச்சு எப்படி மருந்தடிக்கிறோங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பிஞ்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. மூணு பேரல் டிராக்டரில் வச்சுப்போம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு பேரலுக்கு அரை லிட்டர் மருந்து ஊற்றுறோம். மூணு பேரலுக்கும் ஒன்றரை லிட்டர் மருந்து மிக்ஸ் பண்ணுறோம். நாங்கள் இப்போ என்னென்னா சிம்பூஸ் அடிக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் பூச்சி இருக்கிறதால சிம்பூஸை மருந்தை நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது கொஞ்சம் பூச்சியை சீக்கிரம் கொன்றும். ஒரு பேரலுக்கு வந்து அரை லிட்டர் மருந்தை மிக்ஸ் பண்ணுவோம். நாங்கள் மருந்தை ஊற்றிட்டு அது உள்ளே இருக்க தண்ணியை மிக்ஸ் பண்ணி திரும்பவும் அலசி அந்த டப்பாவை ஊற்றிடுவோம். ஏன்னா அப்படியே தூக்கி போட்டால் யாராவது அதை யூஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் அது டேஞ்சர். அதனால் நாங்கள் அதை ஃபுல்லாக மிக் அலசி அதிலே ஊற்றிடுவோம். நல்லா அலசி அதிலே நாங்கள் ஊற்றிடுவோம். எம்டி பாட்டிலையும் இங்கே போட மாட்டோம். எம்டி பாட்டில் போட்டாலும் அது டேஞ்சர் தான். அதனால் எம்டி பாட்டிலை கூட நாங்கள் கொல்லையில் போட மாட்டோம். இப்போ டிராக்டர்லேருந்து ஒரு பம்போட ஓஸ் தான் அந்த லாஸ்ட்டு டேங்க்கில் போடுறோம். ஏன்னா டிராக்டரில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு லாஸ்ட் டேங்க்லேருந்து தான் நாங்கள் அடிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா லோடு வந்து முன்னாடி தான் இருக்கும். லாஸ்ட்டு டேங்க்லேருந்து அடிச்சுட்டு வந்தால் தான் டிராக்டரு கரெக்டாக போகிறதுக்கு நல்லாயிருக்கும். டிராக்டரில் பார்த்திங்கன்னா பம்பு செட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ஸ்ப்ரேயர் செட் பண்ணியிருக்கோம். இதுதான் மருந்தடிக்கிற மிஷினு. இந்த ரெண்டு வால்வோ வழியாக ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் மீட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா க்ரீனு, எல்லோ, ரெட்டுன்னு காமிக்கும். ஆவரேஜ் ஸ்பீடு தான் வைப்போம். ஏன்னா ரொம்ப ஸ்பீடு வச்சா சீக்கிரம் மருந்து எல்லாமே காலி ஆகிடும். டிராக்டரில் ஃபிட் பண்ணியிருக்கிற பம்பு வந்து டிராக்டரோட பிடிஓ சாஃப்ட் வழியாக தான் யூஸ் ஆகுது. டிராக்டரில் எவ்வளோ ஆர்பிஎம் வைக்கிறோமோ அந்தளவு நமக்கு ஸ்பீடு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரேயர் வழியாக நாங்கள் மருந்தை கலக்கிட்டுருக்கோம். இந்த டேங்க் மூணு டேங்க்கையும் நாங்கள் கலக்கிடுவோம். அதே மாதிரி ஹைட்டாக இருக்கிற மரத்துக்கு அடிக்கிறதுக்காக நாங்கள் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் ஹைட்டு நல்லா காமிக்க முடியும். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓஸை எடுத்துகிட்டு போயிட்டு முந்திரிக்கு ஸ்ப்ரேயர் மூலம் மருந்தடிக்க ஆரம்பிப்போம்.
இந்த ஓஸ் வந்து முப்பது மீட்ரு நாற்பது மீட்ரு கூட நம்ம யூஸ் பண்ணிடலாம். எங்களோட ஓஸ் வந்து ஐம்பது மீட்ரு. ரெண்டு ஓஸ் இருக்கிறதால ரெண்டு ஓஸுமே ஐம்பது ஐம்பது மீட்ரு. ஒரு பக்கம் ஒரு ஆள் காமிச்சாங்கன்னா இன்னொரு பக்கம் இன்னொரு ஆள் காமிப்பாங்க. அப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கரை ஒரே இடத்துல டிராக்டரை நிப்பாட்டிட்டு கவர் பண்ண முடியும். ஓஸ் குட்டையாக இருந்ததுன்னா அங்கங்கே ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது கஷ்டமாக இருக்கும். அதனால் ஓஸ் லென்த்தாக வச்சுருக்கோம் நாங்கள். இப்படி தான் மருந்து அடிக்கிறது. இங்கே பாருங்கள், அந்த ஸ்ப்ரேயர் வழியாக முந்திரி மேலே காமிக்கிறது தான். ஃபாஸ்ட்டாக காமிச்சிட்டே போகணும். ரொம்ப ஸ்லோவாக காமிச்சிட்டு போனோம்னா சீக்கிரம் மருந்து காலி ஆகிடும். அதனால் முடிஞ்ச அளவு ஃபாஸ்ட்டாக காமிப்போம். நீங்கள் போய் கடையில் ஒரு கிலோ முந்திரி பருப்பு வாங்குறீங்களா? அப்போது அதோட ரேட்டு எண்ணூறு டு தொள்ளாயிரம் இருக்கும். உடனே நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னா, அப்போ லாபம் தானே உங்களுக்கும், அப்படி தானே யோசிக்கிறீங்க. ஆனால் அதுதான் கிடையாது. இந்த வேகாத வெயிலில் இந்த முந்திரி கொட்டையை பொறுக்கி அதை விற்கிறோம் நாங்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு மூட்டையே ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் தான் தராங்க. ஒரு மூட்டை எண்பது கிலோ. ஆனால் அந்த முந்திரி கொட்டையை மூணு கிலோவை உடைச்சா ஒரு கிலோ பயிர் வரும். ஆனால் எங்களுக்கு வெறும் ஆறாயிரம் தான் கொடுக்குறாங்க. இதுவே கடையில் நீங்கள் ஒரு கிலோ முந்திரி பயிர் எட்நூறு வரை வாங்குறீங்க. அப்போ இதில் யாருக்கு லாபம்? நீங்களே பாருங்கள். அந்த முந்திரி சாகுபடி செய்கிற விவசாயிகளுக்கு நஷ்டம்தான் கிடைக்கிது. இதெல்லாம் மாறணுன்னா விவசாயி உற்பத்தி செய்கிற பொருளுக்கு அவங்களே விலையை நிர்ணயிக்கணும். அப்போ தான் இந்த மாற்றம் அனைவருக்கும் நல்லது. இதில் இடைத்தரகர்கள் தான் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. Thank you friends. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.